அமைப்பு, ஒரு கூட்டமைப்பு, பல்வேறு அமைப்புகள் இருக்குது. இப்போ இந்த அமைப்புகளோடு நம்ம இணைஞ்சு வேலை செய்ய போகிறோம் அல்லது நாமளே வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் இப்போ நமக்கு வந்து சில வகையான டிவைசஸ் தேவை. இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம அடுத்து எப்படி தொடர்பு கொள்வது அப்படின்னா இந்த டிஜிட்டல் மீடியாவை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ குறிப்பாக வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் பொறுப்பெடுக்கணும். இப்போ இதை வந்து செய்திகள் அனுப்புறது. அதில் என்ன பிரச்சனைனா, நிறையா நான் வாட்ஸ்அப் குரூப் எல்லா குரூப்பில் வெளியே வந்துட்டேன். ஏன்னா சம்மந்தமெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய அது உண்மையாக நமக்கு வர செய்திகளை பார்க்க முடியாமல் போயிடுது. அப்போ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு இது இதை பற்றி மட்டுமே அந்த தகவல் பரிமாறக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கலாமா? அப்போ யாராவது அது பொறுப்பெடுத்துக்கிட்டா நல்லது. நீங்கள் பொறுப்பு, பார்த்தசாரதி பொறுப்பெடுத்துக்கிறாரு.
ஐயா ஒரே
பார்த்தசாரதி பார்த்தசாரதி அட்மின்
வாட்ஸ்அப் பதிலாக டெலிகிராம் பண்ணால் நல்லா இருக்கும் ஐயா.
அப்படியா? ஆனால் எல்லார்ட்டையும் இருக்குமா?
டெலகிராமில் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம்.
எல்லார்ட்டையும் இருக்குமா அது டெலிகிராம்?
ஆ இருக்கு டெலிகிராம். அது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட் பேஸ் கிடையாது, நம்ம ஃபோன் மெமரி தான் அது.
சரி சரி
டெலிகிராம் வந்து க்ளவுட் பேசிஸ், எவ்வளோ வேணாலும் நம்ம அதில் அனுப்பலாம்.
சரி
அது மெமரி இல்லைனாலும் நமக்கு கரெக்டாக வந்துட்டு இருக்கும் டெலகிராமில்.
சரி
வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஆயிரம் பேர் கூட அதில் சேரலாம்.
சரி. அப்போ அது பண்ணிடலாமா?
டெலிகிராம் நல்லா இருக்கும்.
நீங்கள் அது பண்ணிடலாங்கிறார். அது யாராவது டெலிகிராம் பண்ணாதவங்க யாரும் இருக்கீங்களா அதில்? வாட்ஸ்அப் அந்த அவர் இருக்காரோ அதில் ஏன் இணைஞ்சிக்கலாமா?
சார் இல்லை, அது பண்ணலாம் சார்.
ம் ம் ம்
ஐயா வணக்கம் ஐயா. இந்த டெலிகிராம் குழுவில் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரம் பேரை, இந்த டெலிகிராம் குழுவில் குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம் பேரை நீங்கள் ஒரே நேரத்தில் குழுவில் பயணிக்கலாம்.
அது மைக் மைக் வாங்கி
அவங்களோட தகவலை பரிமாற்றலாம்.
இல்லை, அவங்க நிறைய பேர் இல்லைங்கிறாங்களே.
அலைபேசி தொலைஞ்சு போனால்.
இப்போ அதில் வந்து ஒருத்தர் போதாது, இன்னொருத்தர் சேர்ந்துக்கலாம். உங்களை நான் கருணா வந்து அதோட இணைஞ்சிக்கிறீங்களா? அப்போ ரெண்டு அட்மின் நமக்கு இருப்பாங்க. ரெண்டு அட்மின் போதுமா, கூடுதலாக வேணுமா? போதும்.
போதும் ஐயா.
ஆனால் அட்மின் மட்டும் போடுற மாதிரி வச்சுக்கலாமா செய்திகளை?
சிறப்பு ஐயா,
எல்லோரும் போட்டால், ஆனால் என்ன பண்ணலாம்னா அவங்க உங்களுடைய எண் கொடுத்துருங்க எல்லாருக்கும். ஏதாவது தேவைன்னா உங்களுக்கு அனுப்பட்டும், நீங்கள் ஃபில்டர் பண்ணி போடுங்க.
சரிங்க.
அப்போ தான் வந்து அதில் வந்து சம்ம கச்சா புச்சா இல்லாமல் இருக்கும்.
ஐயா ஒரு சின்ன கருத்து ஐயா.
ஆ ஐயா
இப்போ வந்து வாட்ஸ்அப்லேயும் சரி, வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் அட்மினுக்கு ஒரு பவர் இருக்குது.
ம்
அவங்க ஏதாவது தேவையில்லாத மெசேஜ் போட்டாலும் குரூப் அட்மின் அதை டெலீட் பண்ணிடலாம், யாருமே பார்க்க முடியாது.
ஆ அப்படி பண்ண முடியாதுங்கிறாங்களே.
பண்ணலாம்,
ஆ போட்டவர் தான் பண்ண முடியுங்கிறாங்க.
எல்லாமே பண்ணலாம், எல்லாமே
அப்படியா? ஆ
ஐயா அவர் பார்த்தா தான் ஆச்சு,
அட்மினுக்கு எல்லா பவரும் உண்டு. அவர்
சரி.
பார்க்காத இருந்தாருன்னா எப்படி டெலீட் பண்றது?
போட்டு ஒரு நாள் ஆனால் கூட அந்த நியூ
இல்லையா, அது ப இல்லைங்க, நீங்கள் அட்மினுக்கு அனுப்புனீங்கன்னா அது உங்களோட செய்தி, இப்போ உங்களுடைய கேள்வியாக இருந்தாலும் சரி, உங்களோட சந்தேகமாக இருந்தாலும் அது போடுவோம்.
அவர் ஆ போட்டு விட்டுடலாம். ம்
பொது தகவல் அதுக்கான பதில் திரும்பி யாரெல்லாம் ரிப்ளை பண்ணி நம்ம இது பண்ணுவோம்.
ஐயா அவரு அட்மினி பார்த்தா தானே டெலீட் பண்ணுவார், அவர் பார்க்கறதுக்கு.
டைப் பண்ணி அதில் கட்டுரையாக ஏற்றிடுவோம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் வெளி உலகத்துக்கு தெரிய வரும். இப்போ கலசப்பாக்கத்தை வந்து இப்போ இவங்க பண்ணது இல்லாமல் இப்போ உழவன் ஃபவுண்டேஷனில் கூட இந்த ஆண்டு தேர்ந்தெடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதோ ஒன்று இதெல்லாம் கொடுக்குறாங்க, அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ வந்துட்டு போயிருக்காங்க, அதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் எப்போ வெளியே தெரியும் அப்படின்னா இந்த மாதிரி செய்திகள் வந்தால் தான் தெரியும். அப்போ அதுக்கு வந்து நம்ம எழுத பழகணும். இப்போ அந்த எழுத பழகிறதுக்கு நமக்கு வேறு ஏதாவது திறமைகள் வளர்த்துக்கணும்னா அதுக்குன்னு ஒரு பயிலரங்கம் வைக்கலாம். எப்படி வந்து எழுதுவது, எப்படி வந்து ஒரு கட்டுரை ஆக்குவது ஒரு செய்தியை, அப்படி தேவை இருந்தால் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கான ஏற்பாடுகளை நானே பண்ணி கொடுத்துறேன். இப்போ நான் அடிப்படையில் ஜேர்னலிஸ்ட் தான், அப்போ எனக்கு நண்பர்களாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் யாரெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது எப்படி அப்படின்னா இங்கே விபி ராஜ் வந்திருக்காரு. அவர் வந்து நல்ல பெஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபர் மட்டும் இல்லை, ஃபோட்டோகிராஃபி முடித்தவர். அவர் என்ன பண்ணலாம், உங்களுக்கு வந்து எப்படி எந்த கோணத்தில் இப்போ ஃபோட்டோ எடுக்கிறோம்னா இந்த பேனரை விட்டுட்டு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபோட்டோ எடுப்பாங்க அங்கேருந்து, ஆனால் அது என்ன பயன் நமக்கு? அது ஒரு திறமை தானே. அப்போ ஒரு கூட்டத்தில் ஒரு கூட்டத்தை நடத்தும் போது எப்படி படம் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு திறமை, அதை வளர்த்துக்கணும். இப்போ அதுக்குன்னு ஒரு பயிற்சி ஏற்பாடு பண்ணலாம். அப்போ ஃபோட்டோகிராஃபியை பற்றி சொன்னீங்கன்னா அவர் இங்கே தான் இருக்கார், tiruvannamalai தான் இருக்கார், அவங்க இடமும் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அவங்க வந்து ஒரு நாள் எப்படி படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. அப்போ எப்படி கட்டுரை எழுதுவது, எப்படி பேசுவது, பேச்சாற்றலை வளர்த்துக்கணும். இப்போ இங்கே பேசும்பொழுது ஏன் எல்லாத்தையும் பேச வச்சோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க இது ஒரு களமாக பயன்படுத்திக்கணும். ஒரு கூட்டத்தை பார்த்து பேசுகிறதுக்கு அச்சப்படுறாங்க இப்போ நிறைய இளைஞர்கள், கம்யூனிகேஷன் டெக்னிக் இல்லை. அப்போ அந்த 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 ஸ்கில்லை வளர்த்துக்க முடியல. அப்போ இந்த மாதிரி அரங்கங்களில் தான் நம்ம பேசி பழக முடியும். அப்போ அது இதில் வந்து நம்ம வந்து இங்கே நிப்பாட்டி பேசுகிறது ஒரு சில கை நடுங்குது நான் பார்த்தேன், ஆனாலும் வேறு வழியில் பேசி ஆகணும்ல. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இப்போ முத நாள் அப்படி தான் இருக்கும். அப்புறம் ரெண்டு மூணு தடவை பேசிட்டிங்கன்னா அது இயல் இயல்பாக மாறிடும். அப்போ எங்கள் வாத்தியார் எனக்கு என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் வந்து முத முதல்ல பேச்சு போட போகும்போது இப்படி நடுங்கிட்டு பேச மாட்டேன்னு ஓடி வந்துட்டேன். அப்புறம் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் எனக்கு வழி சொல்லி கொடுத்தாரு. நீ அந்த கருத்துத்தாள் தயாரிக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து நீ தான் முட்டாள், உலகத்தில் இருக்க எல்லா அறிவாளியும் நினச்சிக்கிட்டு தயாரிப்பு பண்ணிக்க பேச போகும்போது. மேடை ஏறிட்டேன்னா முன்னாடி இருக்கவங்கெல்லாம் முட்டாள், நீ அறிவாளி நினச்சிக்க அப்படின்னு சொல்லுவார். நான் அப்படிலாம் நினைக்கிறவங்கள அப்படி எங்கள் வாத்தியார் சொன்னார், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதனால் அப்படி வந்து ஒரு தைரியம் வந்துடும் நமக்கு. சரி நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம பயப்படாமல் பேசிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த பேச்சு திறமையை வளர்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு அமைப்பை இயக்குறோம் அப்படின்னா நம்ம சொல்கிறத செறிவாக சொல்லணும், அவங்க கடைசியில் இருக்க ஆளுக்கும் போய் சேரணும், அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் அது அடுத்த கட்டமாக போக முடியும். இல்லாட்டி நீங்கள் பேசிட்டு போவீங்க, பத்து பேர் புரியாது. அப்படி இருக்கக்கூடாது. இப்போ பேச்சாற்றலை வளர்த்துக்கணும், எழுத்தாற்றலை வளர்த்துக்கணும், பேச்சாற்றலை வளர்த்துக்கணும். இந்த மாதிரியான பண்புகளை வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம அமைப்பு லகுவாக எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே அமைப்பு நடத்தணும், எப்படி கொண்டு போகணும் தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா நல்லது. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் தாளாண்மைக்கு எழுதுகிற பழக்கத்தை வைங்க. அப்புறம் சந்தா வந்து அது ஆண்டு சந்தா முந்நூறுரூபா, நீங்கள் அதை கட்டி சேர்ந்துக்கலாம்.
மாதம் மாதம் நான் அனுப்புகிறோம். அது போக அந்த டிஜிட்டலாகவும் அதில் போட்டு விட்றோம். யாருக்கும் கிடைக்கலனா கூட அதுலேயும் நீங்கள் படிக்கலாம். அப்படி கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா திரும்ப ரெண்டாவது எடுத்து அனுப்புகிறோம். மீண்டும் அந்த ஒரு இதழ் அனுப்புகிறோம் உங்களுக்கு, அதையும் பார்த்துக்கலாம். இது இதை வந்து திரும்ப மின் இதழாக மாற்றுறதுக்கான முயற்சி நடக்குது. அது வந்து ஆங்கிலத்துலேயும் வரும். நம்முடைய கட்டுரைகள் ஆங்கிலத்திலையும் மா மாத்திரை பயன்படுத்துகிறோம். இப்போ இப்போ பிரிண்டடாக ஏன் கொண்டு வரோம் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு தொடர்பு வேணும் தானே. ஏதாவது ஒரு ஒரு தொடர்பே இல்லாமல் ஒரு தனித்தனியாக துண்டு துண்டாக இல்லாமல் ஏதாவது ஒரு கண்ணியில் நம்ம இணைக்கணும். அந்த அடிப்படையில் தான் அதை கொண்டு வரோம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து இந்த வேலைகள் எடுத்துகிட்டு போகலாம்னு திட்டம் பண்ணியிருக்கோம். இதில் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் யாராவது சொன்னீங்கன்னா சொல்லிவிட்டு நம்ம வந்து நிறைவுக்காக ஒரு ஃபீட்பேக், அதாவது இப்போ கடைசியாக வரக்கூடிய உங்களுடைய கருத்து, இதை பற்றி என்ன உணர்வு அறிதல்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணு, ரெண்டு நாளில் இங்கே இருக்கும்போது என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க, என்ன சொல்ல விரும்புனீங்க, நீங்கள் எதிர்பார்த்து ஏதாவது விட்டு போயிருக்கலாம், அது விட்டு போச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். அதை பதிவு பண்ணிவிட்டு அடுத்த கூட்டங்களில் அதை நம்ம செம்மைப்படுத்தும். ஏன்னா ரெண்டு நாளெல்லாம் வந்து இவ்வளவு செய்திகளாக கொடுக்க முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து குருவி தலையில் பழங்க வச்சது மாதிரி நம்ம எல்லோரும் அந்த முயற்சி எடுத்திருக்கோம். இருந்தாலும் நல்ல வெற்றி, எல்லாருமே ஆர்வமாக பங்கெடுத்துக்கிட்டோம். அந்த அடிப்படையில் எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவு. அது ராஜேந்திரனுக்கு தான் அந்த நன்றியை சொல்லணும். ஏன்னா அவர் பெரிய அளவில் தொடர்ந்து பேசி என்னை கொஞ்சம் சமாதானப்படுத்தி அதை வந்து செய்ய வச்சார். அந்த அடிப்படையில் அவருக்கு சொல்லணும். அப்புறம் கலசப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்படின்னா இந்த ஒரு கூட்டம் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அது வந்து அதுக்கான எவ்வளோ தயாரிப்புகள் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியும். நானும் இப்போ நான் பல கூட்டங்கள் நடத்தியிருக்கேன் தானே, அதனால் எனக்கு தெரியும் எவ்வளோ சிரமம் இருக்குது, அதுக்கு நிதி தேவைகள் எப்படி இருக்குது, சாப்பாடை எப்படி பண்ணுறது, எங்கே கொண்டாந்து சேர்க்கறது, ஆட்களை வந்து வரக்கூடிய கெஸ்ட்டை கொண்டாந்து எப்படி தங்க வைக்கிறது, இப்படி பல சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். இப்போ ஒரு அமைப்பு நடத்தணும்னா இதெல்லாம் இல்லாமல் ஒரு அமைப்பு நடத்தவே முடியாது. நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு அங்கே போனோடனே ஃபோன் பண்ணுறோம் நடக்க, அப்படி நடக்காது. இப்போ வந்து ஒன்று ஒன்றுக்கும் நம்ம வந்து பங்கெடுக்கணும். இப்போ பங்கெடுத்தல் இருந்தால் மட்டும்தான் அது நல்ல அமைப்பாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கலாம், ஒரு ஆள் தலையில் எல்லா வேலையும் விழும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஓட்டுவாங்க, ஏகடா வம்புன்னு விட்டு போட்டு போயிடுவாங்க. அதனால் அந்த மாதிரியான எல்லாரும் பங்கெடுக்கக்கூடிய தன்மையை நம்ம இங்கே பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நன்கொடை, நேற்று பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜேந்திரன் ஒரு அம்மா சொல்கிறாங்க, அவங்க ஒரு இங்கே பணியாற்றவங்களோ என்னவோ தெரியல, ஐயா நீங்கள் எப்படிங்க நடத்துறீங்க, அதாவது நன்கொடை வாங்கி தான் நடத்துறீங்களா சொன்னாங்களே, நான் இரநூறுவா கொடுக்குறேங்கன்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அவங்களே வந்து ஒரு இரநூறுவா கொடுக்குறேன்னு மனசார சொல்கிறது போது அதுதான் உண்மையான ஒரு டொனேஷன். இங்கே ஒரு பெரிய பணக்கார்ட்ட போயிட்டு ஒரு லட்ச ரூபா வாங்குறது பெரிய விஷயமே கிடையாது. அது சாதாரண ஒரு வேலை செய்கிறவங்க சாதாரண பெண்மணிகிட்ட ஒரு இரநூறுவா கொடுக்குறாங்கன்றது அதுதான் உண்மையான டொனேஷன். அப்படி தான் வந்து நம்ம வந்து அந்த பண்பை வளர்க்கணும். அப்படி வளர்த்தா தான் வந்து அந்த ஒரு இயக்கம் வந்து தொடர்ந்து வேலை நடக்கும், தொடர்ந்து செயல்படும். ஸோ அந்த அடிப்படையில் நான் உங்கள்கிட்ட நிறைவாக சொல்ல வேண்டியது தான் நினைக்கிறேன். மணி அது மூணு மணி ஆச்சு. ஒரு மணி நேரத்தில் நம்ம எல்லோரும் கருத்து சொல்லிவிட்டு நிறைவு செய்யலாம். ஒரு மணி நேரக்குள்ளே வர மாதிரி போய் பேசுங்க, அதான் நல்லது. வேறு ஏதாவது இதில் கருத்துக்கள் சொல்லணுமா?
சொல்லுங்கள் சந்தர். அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, திட்டங்கள்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ எப்பயுமே வந்து ஒரு வேளாண்மை கொள்கைன்னு ஒன்று அறிவிப்பாங்க. அரசு என்பது எந்த ஒரு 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 தலைப்பு எடுத்துக்கிட்டாலும் அதுக்குன்னு ஒரு கொள்கை முதல்ல உருவாக்குவாங்க. அந்த கொள்கைக்கு பிறகு ஒரு சட்டம் போடுவாங்க, அதுக்கப்புறம் திட்டங்கள் போடுவாங்க, ஸ்கீம்னு சொல்லுவோம். ஒன்று முதல்ல வந்து பாலிசி, அதுக்கப்புறம் ஆக்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கீம், அப்படி தான் அந்த வரிசையில் தான் வரும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா முதல்ல வந்துட்டு நம்ம இயற்கை வேளாண்மைக்கான கொள்கை அறிவிப்பை ரொம்ப நாள் முயற்சி பண்ணோம். ஒரு பத்து பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து நம்மாழ்வார் இருக்க காலத்திலே வந்து தஞ்சாவூரில் ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு அவர் தேவேந்திர சர்மா அவருடைய உதவியாளர்லாம் வச்சு அதெல்லாம் தயார் பண்ணி அதை வந்து கொடுத்தோம். ஆனால் அவரும் நடைமுறைப்படுத்தலை. அப்புறம் அடுத்த அது கலைஞர் பீரியடில் இருக்கும்போது, அதுக்கப்புறம் அவர் ஸ்டாலின் வந்து அப்போ துணை முதல்வராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அம்மா ஜெயலலிதா பீரியட் வந்தாங்க, அவங்களும் கொடுத்தோம், நடக்கலை. இப்போயே நடந்து நடந்து கடைசியில் தள்ளி தள்ளி வந்து கடைசியாக வந்து இப்போ வந்து வந்தாச்சு. அது வந்து ஒரு கொள்கை அறிக்கை ப ப நம்ம கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு வரக்கூடிய அந்த திட்டங்கள் இருக்கு இல்லையா, ஸ்கீம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பணமே இல்லை, அவங்க ஒதுக்குறதே ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ அதனால தான் நம்ம இப்போ அந்த பட்ஜெட்டை பற்றி திரும்ப இந்த, ஏன்னா தனி பட்ஜெட்டும் அறிவிக்கிறாங்க வேளாண்மைக்குன்ட்டு, அதில் இயற்கை வேளாண்மைங்கிறது உள்ளதாக வரும். இப்போ அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கான ஒரு முறையான ஒரு உரையாடல் அல்லது அதை பற்றியான பேசுகிறது, தொடர்ந்து கலந்தாடல் செய்கிறது செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவண் அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அங்கே இங்கே என்ன நடக்குது அப்படின்னா மாநிலங்களுக்கான திட்டம் வேளாண்மை என்பது மாநிலங்களுடைய சப்ஜெக்டில் வரும். ஆனால் அவங்க பெரும்பாலும் தீர்மானிக்கிற சக்தியாக வளர்ந்தாச்சு. இப்போ இப்போ வந்து ஒன்றிய அரசு தான் எல்லாத்தையுமே பெரும்பாலும் நிதி ஒதுக்கீடுகள் அது எல்லாமே வேறு ஒரு இடத்துல எடுக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அங்கே உருவாக்கக்கூடிய கொள்கைகள், அவங்க போகக்கூடிய ப போக்குகள், அது சூழலியலாக எப்படி பார்க்குறாங்க, வனத்துறை சார்ந்து எப்படி பார்க்குறாங்க, இதுக்கும் நம்ம வேளாண்மைக்கு என்ன தொடர்பு இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய டிபேட்டு தேவைப்படுது. அப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் அதை படிக்கிறது. இப்போ நம்பி ஐயா தான் சொ நம்பி சார் தான் சொல்லுவார், ஆயிரம் பக்கம் ரெண்டாயிரம் பக்கம் கொடுக்குறாங்க, எப்படி படிக்கணும்னு தெரியல அப்படின்னு அவரே சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? அப்போ இதெல்லாம் படித்து அதுக்கான நம்ம மாற்று கருத்துக்களை எழுது எழுதுறது அதெல்லாம் அடுத்தது. அப்புறம் அரசு ஒதுக்குற திட்டங்கள், இந்த ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, அது நிறையா இருக்குது. அதை வந்து எப்படி டேப் பண்ணுறது? அப்போ அதுக்கு தான் லாபின்னு சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் போய் மைய அரசுகிட்டையோ அல்லது வந்து ம மாநில அரசுகிட்டையோ போய் லாபி பண்ணுறதை விட உள்ளூரில் போய் பண்ணணுங்கிறார். அப்போ நம்ம கலெக்டர் போய் பேசுகிறது, இங்கே உள்ள பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசுகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இதெல்லாம் இருக்குது, இந்த ஸ்கீமெல்லாம் இருக்குது, நாங்கள் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு பேசுகிறது. அப்புறம் நம்ம அது கிடைக்காட்ட கூட பரவாயில்ல, ஒரு முட்டி பாத்துறது, போய் ஒரு கடிதம் அனுப்புறது. இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம அமைப்புலேருந்து ஒரு கடிதம், நாங்கள் இந்த மாதம் மாதம் இந்த கூட்டம் நடத்துகிறோம், இங்கே வந்து இவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க, இத்தனை இயற்கை விவசாயிகள் இருக்காங்க, உங்கள் அலுவலகத்தில் ஏதாவது ஒரு திட்டம் இருந்தால் எங்களுக்கு தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் அனுப்பிடுறது. அப்புறம் ஒரு மின்னஞ்சல் அனுப்புறது. இதனுடைய சிசி காப்பி போட்டு முதலமைச்சர் செல்லுக்கு அனுப்பிடுறது. அப்போ அனுப்பிட்டோம்னா கிட்டத்தட்ட அது பதிவாயிடும். அதாவது இவங்க டினை பண்ண முடியாது. என்னதான் அவங்களுக்கு வேண்டிய ஆளுக்கு எட்டு பேர் கொடுத்தா கூட ரெண்டு பேருக்கு வந்து நம்ம ஆள் கொடுத்தானே ஆகணும். பத்து பத்து ப்ரோக்ராம் வருதுன்னா ஒரு எட்டை வந்து அவங்க வேறு மாதிரி டைவெர்ட் பண்ணால் கூட ரெண்டை வந்து ஒரு நேர்மையாக செய்கிறவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். அதுதான் இயற்கை நீதி, நியதியும் கூட. இப்போ அந்த அடிப்படையில் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்தலாம். இப்படி வந்து கொள்கை சார்ந்து நம்ம விவாதிக்கிறது, சட்டம் சார்ந்து விவாதிக்கிறது, ஸ்கீம் அது திட்டம் சார்ந்து விவாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வைத்துக்கொள்ளலாம். அதுக்கு தனியான கூட்டங்கள் நடத்தலாம். இப்போயே வந்து செஞ்சிட முடியாது. அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு வந்து நம்ம ஒரு ஒன்றையும் ஒரு ஒரு தலைப்பிலையும் அதை ஒன்று நம்ம நேரடியாக கலந்து பேசலாம், அல்லது இந்த வெப் மீட்டிங் சொல்ல பார்த்தீங்களா, வெபினார், அதில் நம்ம வந்து பண்ணலாம். அப்படி செஞ்சுக்கலாம். சரியா? அப்போ நம்ம இப்போ கடைசி இறுதி நிறைவு.
சொல்லிகிட்ருக்குறோம். முதல் இது வந்து இந்த கலசப்பாக்கம் அமைப்பு வந்து ஒரு எந்த விதமான பதிவுலாம் கிடையாது. இந்த கலசப்பாக்கம் பாரம்பரிய விதைகள் மையம் அப்படின்றது எங்கேயும் ரெஜிஸ்டர்லாம் பண்ணலை. அது பண்ணாததுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதே போல் இங்கே தலைவர் அந்த மாதிரியான எந்த ஒரு விதமான போஸ்டிங்கும் கிடையாது. அது ஒன்று. இந்த கூட்டம் வந்து நீங்கள் ஒரு ஒரு குழு ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னால் அது நிச்சயமாக வந்து ஒரு பொது இடத்துல தான் இருக்கணும். அது இப்போ இந்த கோவில் வந்து பொதுவான ஒரு இடம், வந்து கூடுவோம், கலைஞ்சு போயிடுவோம். ஒரு நிரந்தர கட்டமைப்பு அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கும்போது அதை கையகப்படுத்துறதுக்கான வேலைகள்லாம் நடக்கும். அந்த பதிவு பண்ணாலும் அந்த பிரச்சனை உண்டு, நிரந்தர கட்டமைப்பு ஏற்படுத்தினாலும் அந்த பிரச்சனை உண்டு. அது ஒன்று இருக்குது. மூன்றாவதாக வந்து இதில் கலந்துக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்கணும்னு கட்டாயப்படுத்தி வந்தீங்கன்னா அங்கே வந்து பெர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஒரு கட்டாயத்தின் பேரில் யாரையும் வந்து இழுத்துட்டு வர்றது விருப்ப விருப்பமாக தான் பங்கேற்கணும் அதில். அது நாலாவது வந்து பார்த்திங்கன்னா மாதாந்திர கூட்டம் கண்டிப்பாக நடக்கணும். ஒவ்வொரு மாதமும் ஒருத்தராக இருந்தாலும் ரெண்டு பேராக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து உட்காந்துட்டாவது போவாங்க. அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். எவ்வளோ மழை இருந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த கூட்டம் வந்து மாதாந்திர கூட்டம் கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட தேதியில் நடக்கும். ஐந்தாவது வந்து சந்தை. கூட்டம் நடத்துகிறோம், விவசாயிகளை ஒன்று சேர்க்கணும்னு சொன்னால் அவங்களுக்கான விற்பனை வாய்ப்புக்குன்னு சொல்லும்போது அந்த சந்தை கண்டிப்பாக இருக்கணும். நாங்கள் வார சந்தை நடக்குது, இங்கே கலசப்பாக்கத்தில் வார சந்தை நடக்குது. மற்ற குழுக்கள் சின்ன குழுக்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயும் வார சந்தைகள் நடக்குது. அப்படி வார சந்தை வாய்ப்பு இல்லாதவங்க மாத சந்தையாவது நடத்தணும். அது அடுத்து அந்த கூட்டத்தில் வந்து புத்தக வாசிப்பு வந்து கண்டிப்பாக நாங்கள் வலியுறுத்தி பேசுகிறோம். க கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு கூட்டத்தை நடத்தும் போது அதில் அந்த புத்தக வாசிப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஊக்கப்படுத்தணும்.
எந்த ஒரு விழா நீங்கள் முன்னெடுக்கிறதா இருந்தாலும் குறைவான செலவு, அதிகப்படியான ஆடம்பரமான ஒரு மேடை அமைக்கிறதோ, ஒரு வரவேற்புக்கு ஒரு மயிலாட்டம் ஒயிலாட்டம் அந்த மாதிரி வைக்கிறதோ அப்படிலாம் இல்லாமல் சாதாரணமாக தொடங்கி ஒரு விவசாயியாக தொடங்கி அந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு விழாவாக தான் இருக்கணுன்றது. அதே போல் கண்டிப்பாக வந்து விதை திருவிழாவும் உணவு திருவிழாவும் நீங்கள் கண்டிப்பாக நடத்தணும். அப்படி நடத்தும் போது தான் நீங்கள் என்ன விதையை பயன்படுத்துகிறீங்க, என்ன மாதிரியான உணவை நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்றது மற்றவங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதுதான் நம்ம இங்கே செய்கிறது. இதே மாதிரியான ஒரு மாடல் நீங்கள் பின்பற்றினா நல்லா இருக்கும்ன்றது தான் நம்ம உங்களுக்கு சொல்கிறது, கடைசியாக அந்த சொல்லி அனுப்புறது. நீங்கள் அதை ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறோம். நன்றி.